முருகனுக்கு உண்மையான அன்புடன் ஒரு சிறிய மலரை கொடுக்கும் எளிய விவசாயியின் பக்தியும் பல அரிய பொருட்கள் அளிக்கும் பணக்காரனின் பக்தியும் எவ்வாறு வேறுபடுகிறது என்பதை உணர்த்தும் கதை. ஒரு நகரத்தின் அருகில் கந்தன் என்ற பெயருடைய ஒரு ஏழை விவசாயி இருந்தான். அவன் கந்தனின் தீவிர பக்தன். காலையில் எழுந்து தன் நிலத்தில் மலரும் காட்டுப்பூக்களில் மிகவும் அழகானது எதுவோ அதை மட்டும் பறித்து அதை தன் தெய்வமாகிய முருகனுக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டுத்தான் தன் வேலையை தொடங்குவான். அவன் முருகனுக்கு சமர்ப்பிக்கும் பூவில் ஒரு சிறு குறைகூட இருக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பான். அதே நகரத்தில் பெரும் செல்வம் படைத்த தனபாலன் என்ற வணிகன் இருந்தான். அவன் செல்வச் செருக்கால் தன் பக்தியையும் காட்டிக்கொள்ள விரும்பினான். தினமும் விலை உயர்ந்த தங்க நகைகள், வைரக் கற்கள், வாசனை திரவியங்கள் மற்றும் பட்டுத் துணிகள் ஆகியவற்றை கோவிலுக்கு கொண்டு வந்து குவிப்பான். தனபாலனுக்கு ஒரு கர்வம் இருந்தது. இவ்வளவு விலை உயர்ந்த பொருட்களை கொடுக்கும் நான் தான் முருகனின் உண்மையான பக்தன். இந்த ஏழை கந்தன் தரும் ஒரு சிறு பூவால் என்ன பயன் என்று எண்ணினான். ஒரு நாள் கந்தசஷ்டி விழா நடைபெற்றது. தனபாலன் ஒரு பெரிய வெள்ளித்தட்டில் விலை உயர்ந்த தங்கவேல் ஒன்றை பதித்து பலவிதமான நறுமணப் பொருட்களுடன் கோவிலுக்கு கொண்டு வந்தான். கூட்டம் முழுவதும் அவனை பார்த்து பிரமித்தது. அதே சமயம் கந்தன் தன் நிலத்தில் இன்று பூத்த ஒற்றை மிகவும் வாடாத நீல நிற குவளைப்பூவை மட்டும் கைகளில் ஏந்தி உண்மையான பக்தி பரவசத்துடன் சந்நிதிக்குள் நுழைந்தான். அவன் மனம் முழுக்க, இறைவா, இதைவிட சிறந்த காணிக்கை என்னிடம் எதுவும் இல்லை, என் அன்பை மட்டும் ஏற்றுக்கொள் என்ற பிரார்த்தனை இருந்தது. தனபாலன் தன் காணிக்கையை முருகன் சந்நிதியில் வைத்து அர்ச்சகரிடம், ஐயரே, என் காணிக்கையை முதலில் முருகனுக்கு சமர்ப்பித்து என் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்யுங்கள் என்று ஆணையிடும் தொனியில் கூறினார். கந்தன் ஓரமாக நின்று தான் கொண்டு வந்த ஒற்றை மலரை மட்டும் அர்ச்சகர் மூலம் முருகனின் திருப்பாதங்களில் மெதுவாக சமர்ப்பிக்க சொன்னான். அர்ச்சகர் முதலில் தனபாலன் கொடுத்த தங்க வேல் மற்றும் வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் மற்றும் அர்ச்சனையை தொடங்கினார். ஆனால் அன்று அபிஷேகம் முடிந்த பிறகும் தங்க நகைகள் அணிவிக்கப்பட்ட பிறகும் கோவில் கருவறையில் ஒரு விதமான வெற்று வாசனையும் அமைதியின்மையும் நிலவியது. அடுத்து அர்ச்சகர் கந்தன் கொடுத்த ஒற்றை நீல குவளை பூவை எடுத்து முருகனின் திருப்பாதத்தில் வைத்து அர்ச்சித்தார். உடனே அந்த கருவறை முழுக்க ஒரு விதமான தெய்வீக நறுமணம் பரவியது. அந்த வாசனை அங்கே கூடியிருந்த பக்தர்கள் அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. அங்கிருந்த அனைவரும் ஒரு விதமான ஆழ்ந்த மன அமைதியையும் தெய்வீக உணர்வையும் பெற்றனர். அப்போது அங்கிருந்த அனைவர் முன்னிலையிலும் முருகனின் திருவுருவச் சிலையிலிருந்து ஓர் அசரீரி ஒலித்தது. பக்தர்களே, தனபாலன் தன் செல்வத்தை கொடுத்தான். ஆனால் அவன் செருக்கையும் சேர்த்து கொடுத்தான். அவன் தந்த பொருட்களில் வெறும் மதிப்பே இருந்தது, அன்பில்லை. ஆனால் என் கந்தன் தன் உழைப்பில் விளைந்த, அவன் உள்ளத்தில் உருகி பிறந்த ஒற்றை பூவை கொடுத்தான். அந்த பூவில் அவனுடைய நிபந்தனையற்ற அன்பு நிரம்பியிருந்தது. என் சந்நிதியில் பல கோடி செல்வத்தை விட ஒரு துளி உண்மையான அன்பும் பக்தியுமே முக்கியம்.
இந்த அசரீரி குரலை கேட்ட தனபாலன் அதிர்ச்சி அடைந்தான். அவன் தன் செருக்கையும் செல்வத்தின் மீதான நம்பிக்கையையும் விட்டுவிட்டு உண்மையான பக்தி என்றால் என்ன என்பதை உணர்ந்தான். அவன் கந்தனின் முன் தலைவணங்கி அவனுடைய தூய்மையான பக்தியை பாராட்டினான். முருகப்பெருமான் தனது பக்தர்களுக்கு தேவை விலை உயர்ந்த பொருட்கள் அல்ல, மாறாக தூய்மையான நிபந்தனையற்ற அன்பும் மற்றும் பக்தியும் மட்டுமே என்பதை அங்கிருந்த அனைவரும் உணர்ந்து கந்தனை போற்றினர். இறைவனுக்கு நாம் சமர்ப்பிக்கும் பொருளின் மதிப்பை விட அதில் நாம் வைக்கும் அன்பும் தூய்மையான பக்தியுமே மிக முக்கியம்.